Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
இந்தியாவுடனான நான்கு நாள் போரில் பாகிஸ்தான் வெற்றி அடைந்தது என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நான்கு நாட்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் ஈரானில் அவர் பேசியது என்ன? இந்தியாவுடனான போரில் பாகிஸ்தான் வெற்றி அடைந்ததாக கூறுவது பின்னணி என்ன?
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ராணுவ தாக்குதல் நடவடிக்கை மேற்கொண்ட இந்தியா பாகிஸ்தானுடனான தூதரக உறவு துண்டிப்பு உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மே ஏழாம் தேதி பாகிஸ்தானில் செயல்பட்ட ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்திய விமானப்படை அழித்தது. இதைத் தொடர்ந்து கடந்த மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிதீவிர போர் நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியாவினுடைய முப்படைகளும் தாக்குதல் நடத்தின. இந்திய ராணுவத்தினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் சர்வதேச நாடுகளுடைய உதவியை பாகிஸ்தான் நாடியது. இறுதியில் பாகிஸ்தானுடைய மூத்த தளபதி நேரடியாக இந்திய ராணுவ மூத்த தளபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்று மே பத்தாம் தேதி இரு நாடுகளிடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதனிடையே இந்தியா சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. மேலும் செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற பாக்லிஹார் அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதும் நிறுத்தப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய இடியாகவும் அடியாகவுமே அமைந்தது. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் அளவிற்கான விளைவுகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியது. சிந்து நதி நீரை திறந்துவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்து இந்தியா தற்போது வரை மாறவில்லை. பயங்கரவாதத்திற்கான ஆதரவை பாகிஸ்தான் கைவிடும் வரையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியாது என்றும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்று சேர ஓடவிட முடியாது என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இந்த நிலையில் சிந்து நதி நீரை மீண்டும் திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை வைத்தது. பாகிஸ்தான் நீர்வளத்துறை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியது. அதில் தண்ணீர் நிறுத்தி வைத்திருப்பதால் நாட்டில் பல நெருக்கடிகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டிருக்கிறது. எனவே தண்ணீரை திறந்து விடுமாறு கோரிக்கை விடுத்தது. ஆனாலும் இந்தியா தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கூறினார். அதே நேரத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் மூன்றாவது நபருக்கு இடமில்லை என்று இந்தியா ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்தது. பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நான்கு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு சென்றபோது பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்து பேசினார். அப்போது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வெளியிட்ட கருத்துக்கள் தற்போதும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். காஷ்மீர் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை என இந்தியாவுடனான அனைத்து பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க நாங்கள் விரும்புகிறோம் என்றும், வர்த்தகம் மற்றும் தீவிரவாத ஒழிப்பு குறித்து எங்கள் அண்டை நாடுகளுடன் பேச தயாராக இருக்கிறோம் என்றும் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா முயன்றால் நமது நாட்டை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அவர் கூறியிருக்கிறார். அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தால் உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறோம் என்பதை நாங்கள் காட்டுவோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அமைதி என்பது எங்கள் இரு நாடுகளுக்கும் பயனளிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய அமைதி மற்றும் செழிப்புக்கும் பங்களிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். அதே சமயத்திலே இந்தியாவுடனான நான்கு நாள் போரில் பாகிஸ்தான் வெற்றி அடைந்தது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தும் இப்போது சலசலப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கீதா.